தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு தடையை மீறி நடத்தினால் அதனை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கும் என்று அக்கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அதிரடியாக அறிவித்துள்ளார். கோவை சின்னியம்பாளையத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் நடத்தப்பட்ட தியாகிகள் நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது ரூபாய் நோட்டு விவகாரத்தில் மத்திய அரசு தோல்வி அடைந்துவிட்டதாக குறை கூறினார். மேலும் தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு தடையை மீறி நடத்தப்பட்டால் அதனை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கும் எனவும் முத்தரசன் கூறினார். ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பேட்டி கொடுப்பதை தவிர வேறு ஒன்றும் செய்யவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
இந்த காளை இனம், காளை இனம் வந்து வீட்டு வளர்ப்பு பிராணி. அது இந்த வளர்ப்பு பிராணியை சிங்கம் புலி கரடி பட்டியலில் சேர்த்துட்டாங்க. சேர்த்தது மத்திய அரசாங்கம். சட்டம் அப்படி இருக்குது, அதை திருத்தணும்ல. அதை திருத்தாமல் நான் இங்கே விளையாட விடுவேன் விளையாட விடுவேன் எப்படி விளையாட விட முடியும்? நீதிமன்றத்தை காரணம் காமிச்சு தப்பிப்பதற்கு தவறான தகவலை பொன் ராதாகிருஷ்ணன் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்.